வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் கோயில் சித்திரை பிரம்மோற்சவம் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் மஞ்சள் நிற பட்டுடுத்தி ராஜ அலங்காரத்தில் புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் தேரில் பிரவேசித்தார். கோவிந்தா கோவிந்தா கோஷம் முழங்க பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து பரவசமடைந்தனர். தமிழகத்தை பசுமையாக மாற்றும் வகையில் நீதித்துறை அதிரடியாக களம் இறங்கியது. இதன்படி மாவட்டம் தோறும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் அரசு துறை சார்பில் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் தேவாலா அரசு பழங்குடியினர் உயர்நிலைப் பள்ளி வளாகங்களில் நீதித்துறை சார்பில் மரக்கன்றுகள் நடும் திட்டம் துவக்கப்பட்டது. நீதிமன்ற பணியாளர் ஷாலினி வரவேற்றார். நீதிபதி சிவக்குமார் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை துவக்கி வைத்தார்.
பிரதேசங்கிறதுனால நிறைய இப்போ பிளாஸ்டிக் கழிவுகளும் சரி, இந்த வாகனங்கள் வந்து வந்து செல்றதுனால இப்போ வெளி மாவட்டத்திலிருந்து வருது, மாநிலத்திலிருந்து வருது. இந்த புகை பார்த்திங்கன்னா வாகனத்தில் கார்பன் மோனாக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நச்சு பொருள் இருக்குது. இந்த கார்பன் மோனாக்சைடு வந்து இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம வண்டி பஸ்ஸு புகை பிடிக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. ஆனால் அதில் வந்து கேன்சர் உருவாக்கக்கூடிய ஒரு அம்சம் வந்து அந்த கார்பன் மோனாக்சைடில் வந்து அதிகம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கிறத எப்படி நம்ம கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்பன் மோனாக்சைடை இப்போ இந்த குளோரோ ஃப்ளூரோ கார்பன் அப்படிம்பாங்க, சிஎஃப்சிஸ் அப்படின்ட்டு. இந்த மாதிரி கேஸுக்கு வந்து நம்ம தொழிற்சாலை, அப்புறம் இந்த வாகனங்கள், நம்ம வச்சிருக்கிற ஏசி, ஃப்ரிட்ஜு, இது இதனால தான் வருது. அதே மாதிரி இந்த ம- ஓசோன் படிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓசோன் லேயர், அதை வந்து அதில் வந்து ஹோல்ஸ் ஆகுது அப்படின்ட்டு. இப்போ அது ஹோல்ஸ் ஆனால் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா அது அதெல்லாம் கழட்டிடுங்க. என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு you UV race, அப்புறம் அந்த காமா ரேஸ், இதெல்லாம் சூரியன் சூரிய மண்டலத்தில் வந்து டைரக்டாக நம்ம தோலில் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு ஸ்கின் இரிட்டேஷன். நம்ம வந்து மரங்களை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட என்ன சொல்றது, வீட்டுக்காகவும் இல்லை நம்ம ஒரு இடம் இடம் விவசாயத்துக்காகவோ இல்லை தொழிற்சாலை அமைக்கிறதுக்காகவோ இதெல்லாம். இப்போ அந்த மாதிரி மரத்தை வந்து நம்ம திருப்பி இப்போ நட்டு வச்சாதான் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் வர்ற சங்கதிகளுக்கு அந்த ஆக்சிஜன் அதாவது ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும்.
நிகழ்ச்சியில் பந்தலூர் தாசில்தார் சிராஜ நிஷா, டிஎஸ்பி ஜெயபாலன், இன்ஸ்பெக்டர் செல்வகுமாரி, வனசரகர்கள் ரவி, சஞ்சீவ், வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன், எஸ்ஐ தினேஷ்குமார், தாசில்தார் நிலையில் பயிற்சி நீதிபதி சதீஷ் நாயக், விஏஓ மாரிமுத்து, வக்கீல்கள் சௌகத், மோகன்ராஜ், கவுன்சிலர் ஆலன் மற்றும் நீதிமன்ற பணியாளர்கள் பங்கேற்றனர். வனசரகர் சுரேஷ்குமார் நன்றி கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், வெள்ளக்கெவி, சின்னூர் மற்றும் பெரியூர் போன்ற மலை கிராமங்களில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அடிப்படை மேம்பாட்டு பணிகள் நடக்கிறது. இப்பணிகளை வனத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் கலெக்டர் சரவணன் மலை கிராமங்களில் நடைப்பயணமாக சென்று ஆய்வு செய்தார்.
Hyderabad Nilgiri என்ன பிரச்சனை? There no choice.
Kodaikanal, Dindigul மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளக்கவி அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துக்கான அடிப்படை வசதிகளை உறுதி செய்வதற்காக நம்ம போகிறோம்.
இது கொஞ்சம் நல்லா இருக்குடா.
அந்த கிராமம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நூறு குடும்பங்கள் ஒரு நானூறு வருஷமாக அங்கேருந்து உருவாகி இப்போ ஒரு நூறு குடும்பங்களாக அங்கே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலின் பேரில் நிறைய உட்கட்டமைப்பு வசதிகள், குறிப்பாக பள்ளி, அங்கன்வாடி, சாலை வசதி. இப்போ கடந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இல்லம் தேடி ரேஷன் அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க இருக்கிற இடத்துக்கு சுமார் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரமாக குதிரைகள் மூலமாக ரேஷன் பொருட்களை கொண்டு சென்று முதன் முறையாக அவங்களோட இருப்பிடத்துக்கே கொண்டு போய் கொடுத்துருக்கோம். கூடுதலாக வந்து அவங்களுடைய சாலை வசதி அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. ஸோ அதில் நம்ம இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடிங்கிறத ஏற்கனவே பண்ணிவிட்டு இப்போ ஒரு சாலை மற்றும் ஒரு உயர்மட்ட பாலத்தோடு சேர்ந்து ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து தமிழக அரசு வந்து அறிவித்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. ஸோ அந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்கும் குறிப்பாக அந்த பிரான்ச்லேருந்து இன்னொரு எட்டு கிலோமீட்டருக்கும் சாலை போட வேண்டியிருக்கு. ஸோ அதில் வனத்துறையோட கட்டுப்பாட்டின் கீழே வர்றதுனால நம்ம ஒரு சுமார் ஒரு பன்னெண்டு ஹெக் ஹெக்டேர் வந்து பொது பயன்பாட்டிற்காக எடுப்பது தொடர்பாகவும் ஆய்வு செய்வதற்காக இன்றைக்கி நம்ம வனத்துறையோடு சேர்ந்தும் இன்றைக்கி ஆய்வுக்கு போகிறோம். முக்கியமாக நம்ம இந்த பயணத்தோட நோக்கம் வந்து அந்த கிராமப்புற மக்களுடைய, அந்த பழங்குடியினர் மக்களுடைய அடிப்படை வசதிகளை வந்து உறுதி செய்வதற்காக தான் நம்ம இந்த இன்னைக்கு போகிறோம்.
சார், இந்த வெள்ளகவி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னூர் பெரியூர் கிராமத்துக்கு அந்த கீழே குடகனாறுல இரண்டு இரும்பு பாலங்கள், மூணு பாலங்கள் தேவைப்படுது. அது குறித்து ஆய்வு பண்ணுவீங்களா இந்த தடவை?
இல்லை, இப்போ இன்றைக்கி போகும்போது அவங்க அந்த கிராம மக்களுடைய ஒரு சின்ன கலந்து ஆலோசனை கூட்டம் மாதிரி வச்சுருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு இன்னும் வேறு என்ன அவங்களுக்கு நடைமுறையில் சாத்தியப்படக்கூடிய என்ன அவங்களுடைய குறைகள் இருக்குது, அவங்களுடைய கோரிக்கைகள் இருக்குங்கிறத கேட்டுட்டு அந்த மூணு குக்கிராமங்கள் இருக்குது வெள்ளக்கவியில், வெள்ளக்கவி, பெரியூர், சின்னூர் அப்படிங்கிற மூணு குக்கிராமம் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த மலைப்பகுதியை கருத்தில் கொண்டு எந்த அளவுக்கு சாலை வசதி போட்டு தர முடியுங்கிறது, இந்த இரும்பு பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே ஃபீல்டில் போயிட்டு எக்ஸ்போர்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதில் என்ன ஃபீஸிபிலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அரசினுடைய அனுமதி பெற்று அந்த பணிகள் வந்து துவங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.